KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு பிறகு எந்தெந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா 12ஆம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாடு செல்வதற்கு முயற்சிகள் எடுப்பீங்க. அதே நேரத்துல இந்த சனி பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதி, அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இல்லைன்னா வெளிநாட்டுல வந்து தொழில்கள் செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட குருவினுடைய பார்வை வந்து 7ஆம் வீட்டுல விழுகிறதுனால, அதாவது வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமும் இருக்கிறது. அதோட குருவினுடைய 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல விழுகுது. அதனால இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இல்லைன்னா ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து 7 மற்றும் 9ஆம் இடத்துல விழுகுது. அதாவது படிப்பு சம்பந்தமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு அமையும். அதே நேரத்துல இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் மிதுன ராசி நேயர்களுக்கு அமையும். அடுத்து எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதாவது பாக்கியஸ்தான அதிபதியான குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைந்து அவர் 7ஆம் பார்வையாக உத்தியோகஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள்ல பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு செலவுகளும் ஏற்படும். அடுத்து எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு இருக்கிறார். அந்த ராகுவை பாத்தீங்கன்னா குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதனால குரு ராகு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா வெளிநாடுகளில் சென்று உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாடுக்கு சென்று திருமணம் செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இல்லைன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய திருமணங்கள்ல பங்கேற்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் சில பேருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று கனிமூன் செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சக ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஏன்னா குருவினுடைய 5ஆம் பார்வை பாத்தீங்கன்னா 12ஆம் வீட்டுல விழுகுது. அதே நேரம் குருவினுடைய 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்டுல விழுகுது. அதனால குடும்பத்துடன் பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த குருவினுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டுல விழுகுது. 4ஆம் வீட்டுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ராகு இருக்கிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகங்கள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுகத்தை அனுபவிப்பதற்காக பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்க வெளிநாடுகள்ல இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான யோகம் நிறைய இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏன்னா குருவினுடைய 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா தனது வீட்டையே பார்க்கிறார். அதாவது 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இந்த மகர ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. அதோட இந்த குரு பாத்தீங்கன்னா 3 மற்றும் 12ஆம் இடத்துக்குரிய அதிபதி. அவர் வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா ராஜயோகம் பாத்தீங்கன்னா இந்த மகர ராசி நேயர்களுக்கு அடிக்க போகிறது. இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்க வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால அநேக மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல நிச்சயம் வெளிநாடுகளை சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்ப ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு பாத்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா குடும்பத்தோட பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய காதலுக்காக பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பும் அமையும். அல்லது காதலன் காதலியுடன் பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பும் அமையும். அடுத்து எந்த ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான யோகம் இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது 10ஆம் வீட்டு அதிபதியான குரு பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக தனது வீட்டையே பார்க்கிறார். அதனால நிச்சயம் வந்து தொழில் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு மீனராசி நேயர்களுக்கு இருக்கிறது. அதோட 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அடிக்கடி வெளிநாட்டு பயணங்கள் என்பது இந்த மீனராசினியர்களுக்கு அமையும். அதோட குருவினுடைய சிறப்பு பார்வையான 9ஆம் பார்வை பாத்தீங்கன்னா இந்த 12ஆம் வீட்டுல ராகுவின் மேல விழுகுது. இதனால குரு ராகு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் இனிமையான பயணங்களாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட இந்த குரு வந்து என்னன்னா சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க இன்ப சுற்றுலா சென்று வருவதற்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிப்பதற்காகவும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.